சுவிட்சர்லாந்தில் கணவன் வசித்து வரும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் மனைவி விபரீத முடிவை எடுத்து உயிரை மாய்த்துள்ளார். கணவனுடன் தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருக்கும் வேளையில் இவ்வாறான செயலை செய்தமை அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியினைச் சேர்ந்த நாற்பது வயதை உடைய மூன்று பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி வீடியோ அழைப்பில் கதைத்துக் கொண்டிருந்த வேளை இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பெண் கணவனின் கண்முன்னே தற்கொலை செய்துள்ளார். இதன்போது கணவன் அயல் வீட்டவருக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தியதை அடுத்து அயல் வீட்டார்கள் அவரை மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி நேற்று திங்கட்கிழமை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.